கைது பண்ணி பாருங்க vijay. முதலமைச்சர் வீட்டுக்கு கல்லூரி மாணவர்கள்லாம் போறாங்க.
அனுப்பு, அவரு வரவா அப்படின்னு
அராஜகம், மாபெரும் அராஜகம். அது ரவுடி தான், அதைத்தான் நான் அராஜகம்னு சொன்னேன்.
ரவுடி மாதிரி பேசுறாரு.
அப்புறம் இலங்கையில் நடந்த மாதிரி, நேபாளத்தில் நடந்த மாதிரி, என்ன அக்கிரமம் அது நாடா? எனக்கு முதலமைச்சர் மேல ஒரு பெரிய வருத்தம் உண்டு. அவர் செயல்கள்லாம் சிறப்பானது, ரொம்ப அமைதியா நிதானமா அற்புதமா பண்றாரு. ஆனா இந்த விஷயத்துல யாரு மேலேயும் வழக்கு போடாம இவ்வளோ பேசியிருக்காரு ஒரு ஆதவர்ஜுனா. நீங்க சாதாரண யூடியூப்ல ஏதோ ஒரு செய்தி போட்டா அரெஸ்ட் பண்றோம், இவங்க ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணல? பண்ணியிருக்கணும்ல. எவ்வளோ பெரிய அராஜகம் அது, கலவரத்தை ஊன்றத தோணல. அதனால் அது பெரிய வருத்தம் எனக்கு. முதலமைச்சர் ஏன் இவ்வளோ பொறுமை காட்டுறாரு? எவ்வளோ ஒரு அமைதி இருக்கலாம், ஒரு பெரிய கலவரம் வரக்கூடாது, ஸ்மூத்தாக போகணும் அப்படின்றத பெருந்தன்மையோடு அவர் பண்றாரு. ஆனால் அந்த பெருந்தன்மையை இவங்க புரிஞ்சிக்காம சின்ன பசங்க விளையாட்டெல்லாம் விளையாடுறாங்க. ஒரு ரவுடிஸ் பண்ற வேலையெல்லாம் இந்த ஆதமர்ஜுனா பண்ணிட்டு இருக்காரு.